ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show. நான் உங்கள் பிருந்தா. இது உங்கள் Success Stories. Success ஸ்டோரிஸ்ங்கிறது வெறும் கதையா மட்டும் இல்லாம நிஜ மனிதர்களோட வாழ்க்கையிலும் சக்சஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் மேன், சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேன் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. யார் அந்த பிராண்டு, யாருப்பா அந்த பிராண்டுன்னு சொல்லி உங்க எல்லாருக்கும் அந்த திங்கிங் இருக்குன்னு தெரியுது. ஸோ இன்னைக்கு நம்ம கூட தொப்பி வாப்பா பிரியாணியோட தி CEO mister Syed அவர்கள் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பார்க்க போறோம், பேச போறோம், பிசினஸ்லாம் டாக்டிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். அப்படியே அந்த லால் சலாம் கெட்டப்ல அப்படியே ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கீங்க. நிஜமாவே looking very very handsome and very happy to see you sir.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிமா.
ஓகே சார், நீங்க ஒரு சிஇஓவா தொப்பி வாப்பா பிரியாணியோட பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இது. பட் ஆக்சுவலி மிஸ்டர் சயீத் அவர்கள் யாரு, என்ன பண்றாரு, ரியல் லைஃப்ல அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எல்லாரும் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆன்சர். அதை இப்ப நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
என்னோட முழு நேம் வந்து சையத் உமர் முக்தார். ஸோ இங்கே உள்ள தோழர்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து உமர் முக்தார் அப்படின்னு சொன்னாதான் தெரியும். சையதுன்றது நான் ஸ்கூல் படிக்கிறப்ப அது அங்கே கூப்பிட்ட நண்பர்களுக்கு மட்டும் தான் தெரியும். நாங்கள் எடுத்த செலக்ட் பண்ணது பிரியாணின்னு செலக்ட் பண்ணது காரணமே வந்து மக்கள்கிட்ட எளிதாக கொண்டு போய் சேர்த்தரலாம் நம்மளோட நிறுவனத்தை அப்படின்ட்டு. இப்போ இதை பார்த்து அவங்க செலக்டாக வரும்போது வந்து இப்போ நம்ம பேசுகிறப்போ வந்து ஏதோ சொல்கிறோம் என்னன்னு கேட்போம். அப்போ ஒரு ஒரு நம்மளோட அடுத்த கட்ட தலைமுறை அப்படின்றது தொழில் சார்ந்து வரணும் அப்படின்றது ஒன்று. அதுக்கான அந்த பயணத்தை செய்கிறது தான் உமர் முக்தார்.
சார், இப்போ நம்ம கடை வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஓபன் பண்ணிருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. 2018ல இருந்து பார்த்து இந்த வருஷம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் மேசிவ் க்ரோத். அதுக்கான முக்கிய காரணமா என்ன நினைக்கிறீங்க?
ஒன்று நண்பர்கள். இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும், தொப்பி வாப்பா வந்து தனிப்பட்ட முதலாளி கிடையாது. இப்போ நானும் யாருமே வந்து இது முதலாளிகள் இல்லை. நாங்கள் எப்போதும் ஒரு முழக்கம் இடுவது உண்டு, நாங்கள் கார்பரேட் இல்லை கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து இது கொடுக்கக்கூடிய கட்டமைப்பு நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து நண்பர்களுடைய ஒரு அதீத உழைப்பு தான். அந்த உழைப்பு அவங்க மீது இருந்த நம்பிக்கை. ஒரு தரப்பான நண்பர்கள் எல்லாமே உழைக்க ஆரம்பித்தோம். இன்னொரு தரப்பான நண்பர்கள் எல்லாமே வந்து எங்களை நம்பி முதலீடுகள் செய்ய ஆரம்பித்தாங்க. இது வந்து ஒரு கூட்டு முயற்சியாக வளர்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதோட முதலீட்டாளர்கள் ப்ளஸ் உழைப்பவர்கள் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் இதை இணைஞ்சி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும் போது வந்து அதுதான் வந்து இந்த குறுகிய காலத்தில் ஒரு வளர்ச்சி பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் வந்து எப்போதுமே சொல்லுவேன், நமக்கு காம்படிஷனாக மற்ற இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக பாருங்கள். மற்ற நம்ம தொழில் சார்ந்து மற்றவங்க இதே தொழிலில் வந்து சாதிச்சிருக்காங்களா, அவங்க எப்படி சாதிச்சாங்க, அவங்களோட வழிமுறைகள் என்ன, எல்லாத்தையும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறப்ப வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியாக அவங்க தெரிகிற மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த கண்ணாடி போட்டது கூட நம்ம ஆர்ஆர் பிரியாணி சேலம் நம்ம தமிழ் செல்வன் அண்ணன் இந்த ட்ரெண்ட் யூஸ் பண்ணாரு. சரி, இது மாதிரி நம்ம பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான். ஸோ இது மாதிரி இன்ஸ்பிரேஷன் தான்.
இது கூட ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஒரு அவர் எங்கே பண்ணாலும் ஒரு ஐடென்டி கிரியேட் ஆகுதுல, நல்லா இருக்கு. அப்போ நம்மளோட ஐடென்டின்னு ஒன்று இருக்கும், இவன் இந்த லுக்கில் தான் இருப்பான் அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். அப்போ அது மாதிரியான விஷயத்தை தான் நம்ம யோசிப்போம், எல்லாத்துக்கிட்டேருந்தும் எந்த அளவுக்கு கற்றுக்க முடியுது அப்படின்றது. ஏன்னா இங்கே ஒரு விஷயம் இருக்குது. இப்போ என்னன்னா, எல்லாருக்கும் பசி இருக்கும், எல்லாத்துக்கும் உணவு இருக்குது. எத்தனை உணவகம் திறந்தாலும் இங்கே சாப்பிட்றதுக்கு வந்து ஆளுகள் இருக்குது. இங்கே வந்து போட்டி இல்லாமல் எல்லாரும் அனுசரித்து நம்ம போனாலே போதும். எங்களோட குறுகிய காலத்தில் நாங்கள் பார்க்குறப்ப, அவர்கள்லாம் பார்க்குறப்ப வந்து நான் சின்ஸ் பார்ப்பேன். சின்ஸ் மினிமமாக பார்த்தா பெரிய பிராண்ட் அப்படின்னாலே எல்லாமே 2000க்கு முன்னாடி இருப்பாங்க. 25 வருஷம் பிராண்டு, 50 வருஷம் பிராண்டு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் 18 மாவட்டத்துக்கு மேலே வந்து இந்த 5 வருஷத்துல கொண்டு வந்தது நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம்.
அதான் கேட்டேன்.
அதுக்கு மிக முக்கியமே நண்பர்களோட அந்த உழைப்பு தான்.
ஏன்னா
அதுவும் இல்லாமல் மக்கள் நம்ம மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, நம்மளோட முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், இல்லை பிரான்ச்சைசி எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இவர்களை நம்பி வரும்போது வந்து இவங்க உண்மையாக உழைப்பார்கள், நமக்கு உண்டான ஆதரவு வந்து அவங்க பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. ஸோ அதே தான் எங்களோட எண்ணமும் என்னன்னா, யார் நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணி வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து முழுக்க நம்மளுடைய பணம்னா என்ன மாதிரியான உழைப்போம், ஸோ அதுக்கு உண்டான உழைப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற முயற்சிகளை எடுக்கிறோம். இது வரைக்கும் அதில் வெற்றி தோல்வி அப்படின்றது எல்லா தொழிலும் இருக்கும். அதில் வந்து மெஜாரிட்டியாக நமக்கு இந்த அளவுக்கு ஆதரவு வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் வந்து இந்த ஒரு நம்பிக்கை, நண்பர்களோட நம்பிக்கை, அதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கோம்.
சின்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அப்ப இருந்த கூடிய அந்த பிரியாணி கடைகளா இருக்கட்டும், இல்ல இப்ப பல கடைகளா இருக்கட்டும், அது கூட இப்ப நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி ஒரு காம்படிட்டரா வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிரியாணி பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கோங்க. பிரியாணி உருவான கதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஷாஜஹானோட மனைவியான மும்தாஜ் அவர்கள் போர்க்களத்துக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் பார்த்து ரொம்ப துவண்டு போய் வலிமை இழந்த வீரர்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி ஒரு டிஷ் சமைக்கணும்னு சொல்லி சமைச்சதுதான் பிரியாணி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரியாணிங்கிற வார்த்தை வந்து பர்ஷியன் நாட்டுல பிரியான் அப்படின்னா டு குக் ஆர் ஃப்ரை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ அதுல இருந்து அப்படியே பல நாடுகளுக்கு அப்படியே பரவ ஆரம்பிச்சது, அப்படியே இந்தியாவுக்கு வந்தது, பல மாநிலங்களுக்கு பரவ ஆரம்பிச்சது. சென்னையில இப்போ பயங்கர ட்ரெண்டா பிரியாணி அப்படின்னு சொன்னா தெரியாத ஆட்களே இருக்க முடியாத அளவுக்கு பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். பிரியாணி பிடிக்காத பர்சன்ஸ் யாராவது இருக்க முடியுமா? வீட்ல இருந்தே சாப்பிட்றதுக்காக ஆன்லைன் ஆர்டர் பண்றாங்க, இல்ல ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்ட்டா சாப்பிடணும்னு சொல்லி கடைக்கு நேர்ல வந்து சாப்பிட்றாங்க. இந்த ஆன்லைன் ஆர்டர்ஸ் அப்படின்னு சொன்னாலே இப்ப லீடிங்கா கடந்த 7 வருடங்களா ஒரே டிஷ் தாங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குது. அது வேற யாரும் இல்ல, நம்ம பிரியாணி தான். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துல 137 டைம்க்கு வந்து பிரியாணி ஆர்டர்ஸ் ஆகுது. அதே மாதிரி 1 செகண்ட்ல 2 ஆர்டர்ஸ் பிரியாணிக்கு வருதுன்னு சொல்றாங்க. இப்படி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலா இருக்குல்ல, வாங்க இன்னைக்கு பிரியாணியை ஒரு பிடி பிடிச்சிடலாம்.
Home is where the heart is அப்படின்ற பழமொழி போய் இப்போ biryani is where the heart is அப்படிங்கிற பழமொழி வந்துருச்சுன்னு சொல்லலாம். நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பிரியாணி கடை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சர்வேலாம் நான் எடுத்தேன்ப்பா, எவ்வளவு வண்டி போகுது, எவ்வளவு காசு போகுது, எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கறத பத்தி சொல்லிருக்கோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பேசிக்காக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம துவங்கும் போது வந்து முதல் கடை நான் கடையை பார்த்து இது மாதிரி தொழில் தொடங்கணும்னு முதல் ஆச்சு. அப்போ வந்து எங்ககிட்ட சுத்தமாக எந்த பணமும் கிடையாது. ஒரு அண்ணன் ரவி அண்ணன் ஒருத்தவங்க தான் வந்தாங்க. அண்ணன்கிட்ட வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்க எதுவும் பணம் இருக்காங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபா எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் கடை என்ன பட்ஜெட்டு, முதல் கடை வந்து 400 சதுரடியில் தான் நம்ம துவங்கணும். அங்கே சமைக்க கூட இடம் இருக்காது. பக்கத்தில் ஒரு இடத்துல திட்டு வாங்கிக்கிட்டே சமைச்சு சமைச்சு தான் எடுத்துகிட்டு வந்து வைப்போம். இப்போ இங்கே பண்ணுறோம் அப்படின்னா எப்படி இந்த பிஸ்னஸ் வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்றப்ப இங்கே ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ இது வருது, இப்போ பைக் இந்த இடத்த எவ்வளோ கிராஸ் ஆகுது, ஒரு நோட்டை எடுத்துகிட்டு உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சுட்டு ஒவ்வொன்று ஒவ்வொன்றா போடுவோம். அதன் பிறகு வந்து கார் எவ்வளோ கிராஸ் ஆகுது, பஸ்ஸில் எவ்வளோ கிராஸ் ஆகுது. நான் எப்போதுமே ஆஸ் அ அட்வர்டைஸ்மெண்ட் இதாக இருந்தனால நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா என்ன சொல்லுவேன்னா, எடுத்த உடனே எந்த ஒரு தொழிலுமே வந்து எடுத்த உடனே க்ரோ அப் ஆகுது பிஸ்னஸ் அனலைசேஷனில். ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது ஒரு சைட்டு வரனா, இப்போ இங்கே வந்து பார்த்தோன்னே நான் பார்ப்பேன் இந்த இடத்துல போர்டு இருக்குது, இவ்வளோ பேர் கிராஸ் ஆகுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு ஒரு வாடகை கொடுக்குறோம்ல, அதுக்கு வந்து சைன் போர்டு அத்தனை லட்சம் பேர் பார்க்க வச்சிருந்தா அப்போ அந்த அந்த லெவல் ஆஃப் மார்க்கெட்டிங்கை நம்ம அடைஞ்சிடுறோமா? ஃபஸ்ட்டு விஷயம் இதை நோட் பண்ணுவோம். அதன் பிறகு வந்து பிஸ்னஸ் அனலைசேஷன். முதல்ல ஒரு 3 மாசத்துல எந்த தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருக்கட்டும், முதல் ஒரு 100 நாளில் நம்ம இந்த இடம் செட் ஆகுமான்னு நமக்கு தெரியும். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அந்த ஒரு 3 மாசத்துல இது செட் ஆகுமா அப்படின்றது தெரியும். அந்த 3 மாசத்துல செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பயணிக்க முடியும். அந்த இடத்துல பயணிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1000 நாள் 10,000 மணி நேரம் யார் அந்த இடத்துல ஒர்க் பண்றாங்களோ அந்த இடத்துல நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. ஸோ குறிப்பாக இவ்வளோ பேர் கிராஸ் ஆகுறாங்கன்னா அதுல ஒரு சர்டன் பர்சன்டேஜ் பீப்புளை நிற்க வைக்க முடியும்ல. அதுக்கு என்ன, எப்படியா இருந்தாலும் பசியில தான் கிராஸ் ஆவாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம இவ்வளோ பேரை நிற்க வச்சோம் அப்படின்னா நம்மளோட பிரேக் ஈவன் அச்சீவ் பண்ணி இந்த இடத்த போய் அடையலாம் அப்படின்ற இது எல்லாமே வந்து ஒரு சிம்பிள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான்.
ஓகே, அந்த 5 kg biryani வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணீங்க, அது கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் சாப்பிடுற அளவுக்கு இருந்திருக்கும்.
ஆமாம்,
எவ்வளவு சேல்ஸ் ஆச்சு, எவ்வளவு இது மீதி இருந்தது?
ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் வந்து 5 kg நம்ம போட்டு இது பண்ணோம். ஸோ 900 ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ் ஆச்சு.
900.
ஆமாம், 900க்கு சேல்ஸ் ஆச்சு. அதாவது 5000 வேல்யூவில் ஒரு 900க்கு சேல்ஸ் ஆச்சு. ஸோ பேலன்ஸ் மீதி இருந்துச்சு. பசங்க எல்லாமே இன்னும் சந்தோஷப்பட்டாங்க, சரி நமக்கு தான் சாப்பிட்லான்ட்டு. ப்ளஸ் நம்ம எப்போதுமே ஃபுட்டு வந்து நம்ம எப்போதுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு அது ஸ்ப்ளிட்டப் பண்ணிடுவோம். ஸோ யாரால நம்மளால் கொடுக்க முடியுமோ அந்த இடத்துல ஸ்ப்ளிட்டப் பண்ணிடுவோம். பசங்களும் எடுத்து அதை ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி அதை இது பண்ணுவாங்க. அது கொஞ்ச நாளில் வந்து 1 டன் பிரியாணியாக மாறிடுச்சு. அப்போ 1 டன்னு பிரியாணி தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், அவ்வளோ அரிசி போதும் நம்மளோட. சார் கைண்ட் ஆஃப் ஹாப்பினஸ் தான். திருப்பி என்ன இருந்தாலும் எதையும் எதிர்பார்க்காத கூட நிற்கக்கூடிய டீம் அவ்வளோ பெருசாக இருக்கும் போது வந்து நம்மளால் ஈஸியாக பயணம் கொண்டு வர முடியுது.
ஸ்பெஷலா ஒரு டேஸ்ட் பண்ணாம இருக்க முடியாது. சரி, சாப்பிட்டு பார்த்து ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குங்கிறத சொல்லணும்ல. நீங்களும் தான் சார். உண்மையாவே சொல்றேன், டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது. சரி, நம்ம சாப்பாடை பத்தி பேசும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது, உங்களோட கடைகள்ல அந்த ஆஃபர்ஸ் வந்து பயங்கரமா சான்ஸே இல்லை, வேற எங்கேயுமே இல்லாத ஆஃபர்ஸ் வந்து நம்ம தொப்பிவாப்பா பிரியாணில இருக்கிறத பார்த்திருக்கேன்.
ஆமா,
எப்படி சார் அந்த ஆஃபர்ஸ்ல யோசிக்கிறீங்க?
நாங்கள் எப்போதுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த டேவை பேஸ் பண்ணி அந்த நியூஸை கிரியேட் பண்ணுவோம். உணவு தினம்னு வரும், 5 பைசா நாணயத்துக்கு பிரியாணி அப்படின்னு போடுவோம். எல்லாருமே வந்து வேலண்டைன் டே அன்னைக்கு வந்து கப்புள்ஸு கேண்டில் லைட் டின்னர் எல்லாமே இது பண்ணுவாங்க. நாங்கள் வந்து மொரட்டு சிங்கிள்ஸ்க்கு ஆஃபர் அப்படின்னு போடுவோம். ஸோ அவங்க வந்து அந்த ட்ரெண்டிங் ஆஃபர் உணவகத்தில் நீங்கள் கொடுக்க கொடுக்க அதை பாட்டு தான் மற்றவங்க எல்லாமே. இப்போ நாங்கள் 5 பைசான்னு சொன்னால் மற்றவங்க 25 பைசான்னு போடுறது, அது மாதிரியான அந்த ட்ரெண்ட் செட்டிங் வந்து பண்ணுறது. எந்த ஒரு பிராண்டிங்கோ ப்ரொமோஷனோ பேசும் பொருளாக ஆக்கணும் அப்படின்றதுல ரொம்ப முக்கியமாக இருப்போம். அப்போ அது பேசும் பொருளாக ஆக்கும் போது வந்து என்ன ஆகும்னா, மக்கள் அதை பற்றி அவேர்னஸ்ல மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அது ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் ஆகும். அப்போ நம்மளோட பிராண்ட் வந்து இன்னும் மக்களோட நெருக்கமாகும்.
இப்போ 2023 ஆகுது. ஸோ நீங்க சொன்ன ஒரு விஷயமே என்னன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்க முடியாது. ப்ராஃபிட் ஆர் லாஸ் ஃபர்ஸ்ட் நம்மளோட கஸ்டமர்ஸை வந்து நமக்கு ஏத்த மாதிரி சூட்டபிளா இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தீங்க சார். இப்போ அந்த 2018க்கு அப்புறமா எப்போ வந்து ஒரு ப்ராஃபிட், சஸ்டைனபிளான ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு எப்போ கிடைச்சது?
கடை வைஸ் நம்ம பார்க்குறப்போ வந்து கிட்டத்தட்ட 2019 இல்லை 18 ஒரு எட்டாவது மாதம் ஏழாவது மாதமே நம்மளோட ஒரு ஒரு கடையிலேருந்து நம்ம லாபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பட் ஓவராலாக சிஸ்டம் ஸ்டில்லும் நிறைய பேர் வந்து அது இன்னுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எங்களோட க்ரோத் மற்ற விஷயத்தை பார்க்குறப்ப ஸ்டில் எங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நாங்கள் வந்து இது பண்ணி பேர்னிங்கில் தான் இருக்கோம். ஆஸ் அ பிராண்டாக இண்டிவிஜுவல் கடையில் ஒரு ப்ராஃபிட் இருக்கும். இப்போ ஒரு தஞ்சாவூர் கடைனா அந்த கடையில் இவ்வளோ லாபம் இருக்கும், நாகர்கோவில் கடைனா இவ்வளோ லாபம் இருக்கும். ஒரு ஒரு கடையும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ப்ராஃபிட்டபிள் எடுத்திருப்பாங்க. அதுலேருந்து வரக்கூடிய கம்பெனியோட சிஸ்டம் செட்டப் அப்படின்னு இருக்குல்ல, இந்த பிராண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணது, பிராண்டை பில்ட் பண்ணுறதுன்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து ஸ்டில் நாங்கள் அதோட க்ரோத் ரேட்டு மற்ற இன்னும் பேஷனேட்டடாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட விஷயம் எப்போ அடைவோம் அப்படின்றது தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து 30 பிரான்ச் இருக்கும். ஆனால் நம்மளோட ஒவ்வொரு டீமோட சேலரிஸ் அது எல்லாமே ரொம்ப ஹையர் எண்டில் வச்சுருக்கோம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 பிரான்ச் வந்தாலும் நம்மளால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இது பண்ணுறோம். ஸோ இப்போ 50 பிரான்ச் வரும்போது அடுத்த கட்டத்தை இது பண்ணுவோம். ஸோ நம்மளோட இலக்கு அப்படின்றது வந்து ஒரு 100 கிளைகள் அப்படின்னு வச்சுருக்கோம். ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு 3 கிளையாவது நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது வச்சுருக்கோம். ஸோ அந்த இடத்த நம்ம அடையும் போது தான் சரியான ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். இது எல்லா நான் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், நான் சொல்லுவேன் லாபத்தை எடுக்காதீங்க, ஆனால் உங்களுக்கான ஊதியத்தை எடுத்துக்கிட்டே இருங்க. மாதம் மாதம் நம்மளுடைய கமிட்மெண்ட். நிறையா பேர் தொழில் செய்யக்கூடியவர்கள் இங்கே பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களோட மந்த்லி அவங்க ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் கூட எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அது பிஸ்னஸ் தவறான ஒரு மாடியூல் தான். ஸோ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களோட நண்பர்கள் நாங்கள் 20 பேர் இருக்கோமா, 20 பேர்த்தோட மாதாந்திர கமிட்மெண்ட் எங்களுக்கு தெரியும். எங்களோட வீட்டு வாடகை இருக்கிறவங்களுக்கு வீடு, உள்ள ஸ்கூல் ஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, அவனோட தேவைகள் ஆடம்பர தேவை இல்லாமல் அன்றாட தேவையை சரியாக வாழ்றதுக்கு என்ன வேணும் அப்படின்றது தெரியும். அது என்ன வேல்யூவோ அது அத்தனை பேருமே மாதம் மாதம் எடுத்துருவோம். ஆமாம், பேலன்ஸ் என்னென்ன வருதோ அதை வந்து திருப்பி பிஸ்னஸில் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது, அடுத்த கட்டம் போகிறது. ஸோ நம்மளோட அப்படி நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சினாரியோஸ் நம்ம எதிர்பார்க்கிற க்ரோத்தை போய் எடுக்க முடியும்.
இப்ப என்னன்னா, இப்போ 30 பிரான்ச்சஸ் வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு ஒரு இடத்துலயும் வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு டிஷ்ஷஸ்க்கும் ரேட் டிஃப்ரென்சஸ் இருக்குமா ஒவ்வொரு சிட்டியோட கம்பேர் பண்ணும்போது?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி இந்த ரேட் ஸ்லாப்பை ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு இடத்தோட ரியல் எஸ்டேட் ரெண்ட் என்ன, அப்போ ரியல் எஸ்டேட் ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி இது எல்லாமே சேர்த்து 10% அது என்ன வருதோ அதில் இன்டூ 10 டைம்ஸ் வந்து அந்த சேல்ஸ் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இடத்துக்கு வந்து 2 லட்ச ரூபா நம்மளோட ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி எல்லாத்தோட இது வருது அப்படின்னா அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டைம்ஸ் க்ரோத்தில் வந்து சேல்ஸ் டார்கெட். ஸோ 20 லட்ச ரூபா இங்கே பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஃபுட் காஸ்ட் எவ்வளோ இருக்கணும், இப்போ 50% ஃபுட் காஸ்ட் இருக்கணும், சேலரி எல்லாமே 20%க்குள்ளே இருக்கணும். அப்போ 20 லட்ச ரூபா நம்ம க்ரோத் வரணும்னா 4 லட்ச ரூபா வரைக்கும் சேலரி கொடுக்கலாம். ஸோ அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த 20% தான் ப்ராஃபிட்டு. அந்த 20%ல் எங்கள் நம்மளோட கம்பெனிக்கு 5% ராயல்ட்டி போச்சுன்னா பேலன்ஸ் 10 to 15% வந்து ஃப்ரான்ச்சைசிஸ் வந்து ப்ராஃபிட்டாக வரும். அதை பேஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் அந்த ரேட்டு நிர்ணயம் பண்ணுறது வந்து அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சர்ஸை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுறது.
இப்போ ஒரு கடை வந்து ஆரம்பிக்கணும், ஒரு ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், அதே மாதிரி மேன் பவருங்கிறது தேவைப்படும். ஸோ ஒரு கடை நார்மலா ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், ஒரு எவ்வளோ மேன் பவர் இருக்கணும் சார்?
நார்மலாக தொப்பி வாப்பாவோட வரலாறுல பார்த்தீங்கன்னா, தொப்பி வாப்பா வந்து வெறும் 4 லட்ச ரூபாய்க்கு ஆரம்பித்த கடையும் இருக்குது. இன்றைக்கி கடைசியாக எர்ணாகுளத்தில் ஆரம்பிச்சது அவங்களோட ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 2 கோடி ரூபாய்க்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரியான ஒரு ரேஷியோ தான் இது. ஸோ இப்போ ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டுன்னு ஒன்று பண்ணியிருப்போம்ல, அந்த ஸ்டாண்டர்டைஸ் வந்து தமிழ்நாடு அளவில் பண்ணுறது வந்து ஒரு 60 lakhs பட்ஜெட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இன்க்ளூடிங் அந்த அட்வான்ஸ், ஃப்ரான்ச்சைசி ஃபீஸு, அது இல்லாமல் அவங்களுக்கு தேவையான கிச்சன் எக்யூப்மெண்ட்டு, இன்டீரியரு அப்படின்னா ஒரு 60 to 70 lakhs வரும். ஆவரேஜாக அவங்க எடுக்கக்கூடிய ப்ராஃபிட் அப்படின்றது ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் அவங்க ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நிஜமாவே இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க சொல்லியிருந்தீங்க. அது பிசினஸ் ரிலேட்டடா புதுசா யாரா ஆரம்பிக்கணும்னா கூட அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. லேர்னிங் ப்ராசஸ் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ப்ராசஸ் இருக்கும், இது எல்லாத்தையும் வச்சுதான் வந்து பிசினஸ்ங்கிறது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குன்னு ரொம்ப ரொம்ப அழகா நீங்க இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார்.
கட்டாயம்
உங்க கூட நாங்க இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டீமா உட்காந்து ஒரு நல்ல உணவகம், நல்ல ஒரு உணவோட சேர்ந்து உங்க கூட பேசிட்டு சாப்பிடும்போது ரொம்ப pleasure sir. Thank you for joining us today.
ரொம்ப சந்தோஷம். இப்படிப்பட்ட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு, இவ்வளோ நேரம் பொறுமையாக கேள்வி கேட்டதுக்கு, மற்ற இங்கே இருக்கக்கூடிய பல தோழர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்னோட நன்றிகள். இதை பார்க்கக்கூடிய தோழர்களும் மற்ற இது மாதிரி வாய்ப்புகள் தொழில் செய்யணும் அப்படின்னா கூட எங்கள் குழுமத்தை தொடர்பு கொண்டோம் அப்படின்னா எந்த பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் நாங்கள் பண்ணுவோம்.
Thank you sir, thank you sir. So இன்னைக்கு நம்ம ஒரு positive action plus positive mind வந்து கம்பைன் ஆச்சுன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனை உருவாக்கும் அப்படிங்கிறதுல that's no doubt அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஇஓ மிஸ்டர் சயீத் அவர்கள் அழகான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிராண்ட் இன்டர்வியூட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda.